வணக்கம். திடீரென முதலமைச்சர் மு க Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்த Congress கட்சியின் மூத்த தலைவர் p Chidambaram அவர்கள். கேரளா பறக்கும் முதலமைச்சர் stalin, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரலி, கேரளாவின் வயநாடு ஆகிய இரண்டு தொகுதிகளில் Congress கட்சியின் முன்னாள் தலைவர் rahul gandhi அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்ற rahul gandhi அவர்கள் தேர்தல் முடிவுகள் வெளியான கடந்த நான்காம் தேதியிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் ஏதேனும் ஒரு தொகுதியின் எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதையடுத்து wayanad thoguthi எம்பி பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்தார் rahul gandhi அவர்கள். அந்த வகையில் rahul gandhi யின் ராஜினாமாவை மக்களவை செயலகம் ஏற்றுக்கொண்டது. இதற்கிடையே rahul gandhi யின் ராஜினாமாவால் காலியான வயநாடு மக்களவைத் தொகுதியில் அவரது சகோதரியும் கட்சியின் பொதுச் செயலாளருமான Priyanka gandhi யை களமிறக்க Congress கட்சி முடிவு செய்தது. இதற்கான ஏற்பாடுகளை Congress கட்சியின் மேலிடம் செய்து வருகிறது. இந்த நிலையில் Priyanka gandhi யை ஆதரித்து wayanad தொகுதியில் திரிணாமுல் Congress கட்சியின் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான Mamatha banerjee அவர்கள் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது கடந்த இருபதாம் தேதி அன்று கொல்கத்தாவில் Congress கட்சியின் மூத்த தலைவர் p Chidambaram அவர்கள் Mamatha banerjee அவர்களை சந்தித்தார். அப்போது wayanad தொகுதியில் Priyanka gandhi அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று Congress கட்சி சார்பாக p Chidambaram அவர்கள் Mamatha banerjee அவர்களிடம் வேண்டுகோள் விடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இதற்கு ஒப்புதல் தெரிவித்து Mamatha banerjee அவர்கள் wayanad தொகுதியில் Priyanka gandhi அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வாரணாசியில் பிரதமர் Modi யை எதிர்த்து Priyanka gandhi போட்டியிட வேண்டும் என்று Mamatha banerjee அவர்கள் வலியுறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில் Mamatha banerjee அவர்களை சந்தித்த கையோடு p Chidambaram அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீடு தேடி சென்று சந்தித்திருக்கிறார். அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் மாபெரும் வெற்றி பெற்றதையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து p Chidambaram அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் பல விதங்களில் Congress கட்சிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உதவி செய்ததற்கும் p Chidambaram அவர்கள் நன்றி தெரிவித்தார். இதற்கிடையே Mamatha banerjee அவர்களை அழைத்தது போல் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் Priyanka gandhi அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள wayanad தொகுதிக்கு வருகை புரிய வேண்டும் என்று p Chidambaram அவர்கள் வேண்டுகோள் விடுத்ததாக தெரிகிறது. wayanad தொகுதியில் rahul gandhi அவர்கள் போட்டியிட்ட போது அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை Congress கட்சி அழைத்தது. ஆனால் கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகளோடும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நட்புறவில் இருந்ததால் அப்போது rahul gandhi க்கு ஆதரவாக வயநாடு சென்று பிரச்சாரம் மேற்கொள்வதை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தவிர்த்திருந்தார். இப்படிப்பட்ட நிலையில் தற்போது Priyanka gandhi அவர்கள் wayanad தொகுதியில் போட்டியிடக்கூடிய நிலையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Priyanka gandhi அவர்களுக்கு ஆதரவாக wayanad தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஏற்கனவே wayanad தொகுதியில் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் rahul gandhi அவர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போதும் rahul gandhi யின் தங்கை Priyanka gandhi அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. இதனால் இம்முறையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் wayanad தொகுதிக்கு சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பது சந்தேகம்தான். இருப்பினும் Mamatha banerjee அவர்களை wayanad தொகுதிக்கு பிரச்சாரத்திற்கு அழைத்த நிலையில் அவரும் ஒப்புக்கொண்டதாக கூறப்படக்கூடிய சூழ்நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை அழைக்காமல் விட்டால் அது சரியாக இருக்காது என்று கருதி Congress கட்சி மேலிடம் p Chidambaram அவர்கள் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளது. தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு Congress கட்சி மேலிடம் தனி மரியாதை கொடுத்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.